மோடியின் விமானத்தை தாக்க சதி திட்டம். மோடி Trump சந்திப்புக்கு முன்பு வெளியான அதிர்ச்சி தகவல். ஹார்ட் பீட்டை எகிர வைக்கும் செய்தி. america வுக்கு இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு அங்கு வாழும் இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அத்தனை குளிருக்கும் இடையே இந்தியர்கள் இதமான வரவேற்பை நல்கினர். அவர்களின் சிறப்பான வரவேற்புக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பிரதமர் உற்சாகத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பின் வாஷிங்டனில் அமெரிக்க உளவுத்துறை இயக்குநர் துளசி கார்பெட் நமது பிரதமரை சந்தித்தார். இது தொடர்பாக பிரதமர் தனது எக்ஸ் பக்கத்தில், அமெரிக்க உளவுத்துறை தலைவர் துளசி கார்பெட்டை நான் வாஷிங்டனில் சந்தித்தேன். அவருடன் இந்திய அமெரிக்க நட்புறவு குறித்து ஆலோசித்தேன். இந்தியாவுடனான நட்புறவை பேணுவதில் துளசி எப்போதுமே உறுதியாக இருப்பவர். அவர் Trump அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்காக வாழ்த்துக்களையும் தெரிவித்தேன் என்று பதிவிட்டுள்ளார். தொடர்ந்து பிரதமர் NarendraModi அமெரிக்க அதிபர் Trump சந்திப்பு நடக்க இருக்கிறது. Trump இரண்டாவது முறையாக பதவியேற்று நம் நாட்டு பிரதமருடன் நடக்கும் முதல் சந்திப்பு என்பதால் உலகமே இந்த சந்திப்பை உற்றுநோக்கி காத்திருக்கிறது. மேலும் america வின் வரி விதிப்பு, இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்ட விவகாரம், உலக அரசியல் நிலவரம், இரு நாட்டு நிலைப்பாடு உள்ளிட்டவை குறித்து இந்த சந்திப்பில் ஆலோசிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மும்பை போலீஸ் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்ட ஒருவர் பிரதமர் நரேந்திர மோடியின் விமானத்தை தீவிரவாதிகள் தாக்கலாம் என எச்சரிக்கை விடுத்த செய்தி பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இதனையடுத்து எச்சரிக்கை விடுத்த அந்த நபரை போலீசார் பிடித்தனர். பின் விசாரணையை தொடங்கினர். அதன் பின் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது போலீசுக்கு தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து போலீஸ் பேசுகையில், மிரட்டலில் தீவிரவாதத்தை கருத்தில் கொண்டு பிற புலனாய்வு அமைப்புகளுக்கு தகவல் தெரிவித்து விசாரணையை தொடங்கினோம். ஆனால் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பது பிறகு தெரிய வந்தது என்று போலீஸ் கூறிய பின் தான் இந்த விவகாரத்தின் சூடு தணிந்தது. கடந்த ஆண்டு டிசம்பரில் இரண்டு I S I முகவர்கள் தொடர்புடைய வெடிகுண்டு தாக்குதல் திட்டம் இருப்பதாக மும்பை போக்குவரத்து காவல்துறைக்கு ஒரு மிரட்டல் அனுப்பப்பட்டது. மேலும் கடந்த ஆண்டு பிரதமரின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக ஷீத்தல் சவான் என்ற நபரையும் மும்பை போலீசார் கைது செய்தனர். ஆகையால் இதுபோன்ற சம்பவங்கள் முதல் முறை இல்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. இதுவரை பாரத நாடு கண்டிடாத வலிமையான பாதுகாப்பு கட்டமைப்பு தற்போது இருக்கிறது. அதே போன்று தீரமிக்க பிரதமராகவும் மோடி இருப்பதால் அவருக்கு எதுவும் நேராது என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.